நம்முடைய லைவு ஆரம்பிச்சாச்சு. வாங்க எல்லாரும். இன்னைக்கு யாரெல்லாம் லைவுக்கு வர்றீங்கன்னு பார்ப்போம். வணக்கம். நேற்றுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று தலைப்பு பார்த்தாச்சு. இன்னைக்கு மகிழ்ச்சிக்கு என்ன காரணம், மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கலாம்? பிறருக்கு காசு கொடுத்தா மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சிலருங்கெல்லாம் நினைக்கலாம். மகிழ்ச்சியும் நம்முடைய, நாம் நினைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம், நாம் நினைத்தால் கவலையாகவும் இருக்கலாம். மகிழ்ச்சியும் நம்முடைய கையில் தான் இருக்கிறது. ஒருவர் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றால் அவனுக்கு வந்து கோடிக்கணக்கு பணம் வேணும், லாட்டரி சீட்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் மகிழ்ச்சி கிடையாது. நம்முடைய முதல் முதலாக நாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த ஒரு இடம் வந்து நம்முடைய அம்மா அப்பா இருந்த வீடு, நாம் வளர்ந்த வீடு. இரண்டாவது மகிழ்ச்சியாக இருக்கின்ற இடம் வந்து கணவர் வீடு என்று எல்லாரும் சொல்லுவாங்க. ஒரு சில கணவர் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு சில கணவர் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஒரு சிலவங்க ரொம்ப கூலாக இருப்பாங்க, ஒரு சிலவங்க நமக்கு வந்து ஃபுல் சுதந்திரமாக எங்கே போனாலும் செல்லலாம் அப்படின்னு இருக்கும். ஒரு சிலவங்க வந்து கட்டி போட்டிருப்பாங்க, வீட்டிலேருந்து வெளியே போகக்கூடாது அப்படின்னு ஒரு பூட்டு போடுவாங்க. இதெல்லாம் வந்து மகிழ்ச்சி எப்படி வரும் என்றால், பூட்டு போட்டால் மகிழ்ச்சி வருமா? வராது. நம்பிக்கை வேண்டும். எப்பொழுதுமே ஒருவர் கிட்ட நம்பிக்கை வேண்டும். அதற்காக நம்பிக்கை துரோகம் செய்தால் மகிழ்ச்சி வருமா? இருக்கின்ற நம்பிக்கையும் போய்விடும். நம்பிக்கை துரோகம் எப்பொழுதுமே ஒரு மனிதன் செய்யக்கூடாத ஒரே ஒரு விஷயம் வந்து நம்பிக்கை துரோகம். ஏன் அவன் நம்பிக்கை துரோகம் செய்கிறார் என்று யாராவது யோசித்திருக்கிறீர்களா? அவரை வந்து நாம் முழுமையாக நம்பி விட்டதால் மட்டுமே நமக்கு அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்கிறார்கள். ஒருவரை நாம் வந்து முழுவதுமாக நாம் நம்பி விடுகிறோம். இவர் அப்படி இல்லை, அவர் அப்படி செய்ய மாட்டார், இல்லது அவர் வந்து நம்மளை மாதிரி தான் இருப்பார் அப்படி என்னாலும் நினைக்கக்கூடாது. நாம் எப்படி இருக்கிறோம் என்றால் நம்முடைய கர்ம பலத்தின் அடிப்படையில் நாம் இருக்கிறோம். அவர்கள் அவர்களுடைய கர்ம பலத்தின் அடிப்படையில் அவர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது இதெல்லாம் வந்து ஒரு பாடம். யாரையும் நம்பக்கூடாது. நம்பினாலும் அவர்கள் வந்து நமது நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். நம்பிக்கைக்கு பாத்திரமாக அவர்கள் இருப்பார்களா என்றால் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே இருந்து விட்டு போகட்டும் என்று நாம் விட்டு விட வேண்டும். யாரையும் பிடிச்சி ரப்பர் பேண்ட் இடித்த மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்க, விழுந்துருவாங்க. யாரையுமே நாம் வந்து யாரையுமே வந்து நாம் பிடித்து வைக்கக்கூடாது, வைக்கவும் முடியாது. அப்படி பிடித்து இழுத்து வைத்தால் அது கொஞ்ச நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அது போயிடும். அது போயிடும். அப்போ அந்த இடங்களில் விதி எதுவோ அதுதான் செயல்படும். விதி எதுவோ அது நடக்கும், விட்டுவிட வேண்டும். மனிதனுக்கு எது விதியோ நடக்கட்டும் என்று மௌனமாக இருக்க வேண்டும். அதான் முதல்ல சொன்னேன், வாழ்க்கை வந்து நமக்கு நிறைய பாடத்தை கற்றுத்தருகிறது. அந்த பாடத்தை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதன் வழி நடக்க நாம் வந்து முயற்சி செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். நடக்கும்போது தான் நமக்கு. ஹலோ, ஹாய், வணக்கம். லைவ்ல வந்திருக்கிறவங்க லைக்கு போடலாம். யார் லைவ்ல இருக்கிறீங்க கமெண்ட் பண்ணலாம். நான் வணக்கம் சொல்லும்போது நீங்களே எனக்கு வணக்கம் சொல்லலாம். சைலண்ட் வாட்சிங் என்ன ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கிறேன் பாருங்க. நான் போட்டது கிடையாது. ஹைலைட்டு, நம்மளோட ஹைலைட்டு என்னன்னு அவங்க தீர்மானம் பண்ணி போடுறது, நான் போடுறது இல்லை. அது சைலண்ட் வாட்சிங் பண்ணும்போது எனக்கு வந்து எதற்கு இவங்க சைலண்ட் வாட்ச் பண்ணுறாங்கன்னு ஒரு சிந்தனை தான், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து சைலண்ட் வாட்ச் பண்ணும்போது அது ஒரு சந்தோஷம். நான் எங்களுக்கு யார் பார்க்குறாங்கன்னு தெரியல, இல்லை உங்களுக்கு எங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு உங்களை தெரியாது இல்லை. நாங்கள் வந்து உங்களை பார்க்க முடியாது. அதனால் யார் சைலண்ட் வாட்ச் பண்ணுறாங்க, நமக்கு வேண்டப்பட்டவங்களா, நமக்கு நிறைய நமக்கு வெறுப்பானவர்கள் நிறைய பேர் வந்து நம்மள சைலண்ட் வாட்ச் பண்ணுவாங்க. எப்படி இவங்க இருக்கிறாங்க, முன்னாடி இருந்ததை விட கெட்டாங்களா, இல்லை நல்லா இருக்காங்களா. நிறைய நமக்கு நம்மை பிடிக்காத நபர்கள் அல்லது நம்ம கூட இருந்து வேவு பார்க்குறவங்க நிறைய பேர் சைலண்ட் வாட்ச் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. யார் பண்ணாலும் நாங்கள் வந்து பப்ளிக்காக தான் போடுறோம். சைலண்ட் வாட்ச் பண்ணுறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. இருந்தாலும் சைலண்ட் வாட்ச் பண்ணும்போது நமக்கு வியூவர்ஸ் குறையுது இல்லை, ஒரு கமெண்ட் இல்லை, ஒரு லைக் இல்லைங்கும் போது நம்மளோட மனசு வந்து எதற்கு லைவு அப்படின்னு போயிடுது இல்லை. ஹலோ, ஹாய், வணக்கம்.
லைவுக்கு வந்தவங்க எனக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க பார்ப்போம். லைக் போடுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Good night. நம்ம வந்து குட் நைட் சொல்லும்போது நீங்களும் குட் நைட் சொல்லலாமே நமக்கு. அதனால சைலண்ட் வாட்சிங் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. பார்க்குறவங்க பார்த்துட்டு போட்டு. சைலண்ட் வாட்சிங்கை பற்றி கவலைப்பட்டவங்க லைவ்ல வர முடியாது. அதனால் அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் நம்மளுடைய கேள்வி. அதனுடைய விடை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். சைலண்ட் வாட்சிங் பண்ணவங்க, பார்த்துட்டு போனவங்க, இதெல்லாம் வந்து நமக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே எடுக்கக்கூடாது. லைக் போடுங்கப்பா, please like. Screen double tap பண்ணி லைக் போடுங்க. சைலண்ட் வாட்சிங் பண்ணுறவங்கெல்லாம் பண்ணிட்டு போட்டும், நோ ப்ராப்ளம். நம்ம வந்து அதையெல்லாம் பற்றி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. அப்போ இது இன்றைய டாபிக் வந்து என்ன தெரியுமா? மகிழ்ச்சி எப்படி வருகிறது? நாம் நல்ல விஷயத்தை செய்யும் போது கண்டிப்பாக. ஹலோ, ஹாய், வணக்கம். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், வணக்கம், வணக்கம். அப்போ வந்து சைலண்ட் வாட்சிங் தான் நடக்குதே தவிர நமக்கு ஒரு கமெண்ட் காணும். ஒரே நிமிஷம் அப்படியே. ஹலோ, ஹாய், வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, லைவுக்கு வாங்க. வந்தவங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்முடைய புது சேனல் லைவ் போட்டிருக்கிறோம். எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பி இருந்தோம், யாருமே வரல. வாங்கப்பா, கண்டிப்பாக லைவுக்கு வாங்க எல்லாரும். ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்கப்பா. ஹலோ, ஹாய், வணக்கம். காலையில் 9 மணிக்கு லைவ் இருக்குது. நம்முடைய லைவு கண்டிப்பாக 9 மணிக்கு வாங்க.
ஹலோ, ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஹலோ, ஹாய், வணக்கம். வணக்கம், வணக்கம். நாளைக்கு காலைல 9 மணிக்கு இந்த லைவுக்கு வரேன். வேறு ஒரு சேனல் லைவ் இருக்குது, வாங்க அதுக்கெல்லாம் எல்லோரும்.